Used car twenty five நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அழகான ஹோண்டா சிட்டி கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி அந்த வீடியோல வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள பார்க்க முடியாது. இப்போ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூடவே ஆல் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் ஒரு தெரிஞ்ச புத்தம்பது வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஹோண்டா சிட்டி கார் தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க, டீசல் வேரியண்ட்டுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன் ஃபார்ட்டி எயிட் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. டயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புது டயருங்க. ஏர்பேக் இருக்குங்க. லெதர் சீட்டுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோனும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கார் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் தண்ணீர் பந்தலில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் இந்த காரோட விலை மற்றும் மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்து அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட ஆல் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் கொடுத்தது முப்பத்தொம்பது வீடியோஸ் உங்களுக்கு வரும்.